2016ஆம் ஆண்டு ஹாரர் படமான டார்லிங் படத்தில் அறிமுகமானவர் தான் நடிகை srusti dange. த்ரில்லர் படமான எனக்குள் ஒருவன் மற்றும் கிரிஷ் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கும் பூ என்ற காதல் திரைப்படத்திலும் நடித்தவர். 2016ஆம் ஆண்டு இவர் 4 தமிழ் படங்களில் தோன்றினார். தர்மதுரை, விஜய் வசந்தின் அச்சமின்றி, காதல் நகைச்சுவை நவரச திலகம் உள்ளிட்ட படங்களில் நடித்திருந்தார். திறமையும் அழகும் இருந்தாலும் எங்கோ சில நடிகைகளுக்கு அதிர்ஷ்டமில்லாமல் முன்னணி நடிகையாக முன்னேற முடிவதில்லை. அந்த வகையில் இந்த லிஸ்டில் இணைந்திருப்பவர் தான் srusti dange. வாய்ப்புகள் இல்லாமல் இப்போது இன்ஸ்டாகிராமே கதி என்று கிடக்கின்றார். srusti dange எத்தனையோ படங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது தர்மதுரை படம்தான். இந்த படத்தில் மருத்துவ மாணவியாக நடித்து அசத்தியிருப்பார். இந்த படத்தில் விஜய் சேதுபதியின் துள்ளலான காதலி வேடத்தில் நடித்து ரசிகர்களை கவர்ந்திருப்பார் ஸ்ருஷ்டி. இந்த படத்தின் வெற்றியை அடுத்து இவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் வரவில்லை. இதனால் தமிழ் சினிமாவிலிருந்து காணாமல் போன srusti dange முதல் முதலில் நடித்து மிஷ்கின் இயக்கிய யுத்தம் செய் படத்தில்தான். இந்த படத்தில் ஒரு சிறு வேடங்களில் நடித்திருந்தார். அந்த படத்தில் பாலியல் தொல்லைக்கு ஆளாகும் ஒரு சிறுமியாகவே நடித்திருந்தார். ஒரு கட்டத்தில் இவருக்கு கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்புகளும் கிடைத்தன. இதில் கவனித்தக்க படமான அஸ்வின் கக்குமான நடித்த ரொமான்டிக் த்ரில்லர் மேகாவில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து ஸ்ருஷ்டி ஒரு திருப்பு முனையாகவே அமைந்தது. இதற்கிடையில் வாய்ப்புகளை கவர அவர் இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை அசத்தும் விதமான போஸ்டுகளை கொடுத்து வெளியிட்டு ரசிகர்களை ஒரு பக்கம் கவர்ந்து இழுத்து வந்தார். தற்போது சேலையில் தன்னுடைய மாராப்பு இறங்கியிருக்கும் மாதிரியான ஃபோட்டோஸுகளை வெளியிட்டு ரசிகர்களை சுண்டி இழுத்துள்ளார் srusti dange. இதை பார்த்த ரசிகர்கள், இப்படி காட்டினீங்கன்னா நாங்களாம் என்ன தான் பண்ணுறது, எங்களெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள் அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட் செய்து வராங்க. ஸ்ருஷ்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.